Jaya Jaya Sankara Hara Hara Sankara Kamakshi Sankara Kamakoti Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Kamakshi Sankara Kaladi Sankara. நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் Veeramani Kannan. இது உங்கள் பக்தி நேரம். பக்தி நேரத்திலே நாம் காஞ்சி ஜெகத்குரு மகா பெரியவா ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சுவாமிகளின் கருணை கடாட்சங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற குருவோட மகிமையில் எத்தனை அற்புதங்கள் அவர் நிகழ்த்திருக்கார். இன்னைக்கு ஒரு ரெண்டு சுவையான தகவல் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சிற்றின்பம் பேரின்பம், இந்த இரண்டுக்கும் நடுவில் உழன்று மனிதன் எப்படி வாழ்க்கையில் வெற்றியை அடைகிறான் என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் ரொம்ப ஒரு சுவையான சம்பவங்க இது. அதாவது நம்மளுடைய மகா பெரிவாளுக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக ஒரு 5-6 பேர் இருக்கா. எப்படின்னா, அவருக்கு பணிவிடை செய்வதையே இந்த ஜென்மத்தின் ஒரு பிறவி பயனாக கருதி கொண்டு அவருக்கு என்று சர்வீஸ் மோட்டிவேஷனில் அவருக்கு பணிவிட பண்ணுறதான் என்னுடைய இந்த ஜென்மத்துடைய சாபல்யம் நினச்சிண்டு காஞ்சிபுரத்தில் ஒரு 5-6 பக்தர்கள் இருக்கா, ஒரு சேவார்த்திகள். அதிலே ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர். அவர் யாருன்னா, மகாபெரிவா மேலே அபரிமிதமான பக்தியை கொண்டவர். அவர் தன்னுடைய தோட்டத்தில் விளையும் காய்கறிகள், அப்புறம் நல்ல கறந்த பால், பசும்பால், இதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பார். அது எப்படின்னா, பூஜைக்கும் சேர்ப்பாங்க, பெரியவாளோட சாப்பாட்லேயும் சேர்ப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதில் ஒரு 3 நாட்கள் அந்த பெரியவர் கீரை கொண்டு வந்து கொடுக்குறார் மகா பெரியவாள். அப்போது பெரியவாளுக்கு பாலுன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் பெரியவாளுக்கு எல்லாமே. பாலு இங்கே வா வா, இன்னைக்கு இந்த கீரையை சாப்பாட்டில் சேர்த்துரு, மத்தியானம் சாப்பாட்டில் அப்படின்னு சொல்லுவார். சமையலில் சேர்த்துட்டு ஜம்முன்னு பெரியவா அன்னாகாரம் முடிச்சுட்டு அவர் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு போயிடுவார். இது எப்படின்னா, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த 5 நாளும் இது அப்படியே போயின்னு இருக்கு. 6வது நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த பக்தர் வரல. அதாவது தோட்டத்தில் விளையிற காய்கறிகள் இதெல்லாம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அவர் வரல. அப்போது மகா பெரியவா எதேச்சியாக வராரு, எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு பார்க்குறாரு. அவனை காணணுன்னே, என்னடா இது பாலு வரலையா அன்னைக்கு, கீரை கொண்டு வரலையா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுட்டு உள்ளே போகிறார். உள்ளே போயிட்டு ஒரே நிசப்தம். உள்ளே போய் கதவை தாப்பா போட்டுக்கிறார். தாப்பா போட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் ஆச்சு, 3 மணி நேரம் ஆச்சு, 4 மணி நேரம் ஆச்சு, 6 மணி நேரம் ஆச்சு, 8 மணி நேரம் ஆச்சு, கதவே திறக்கலை. கூட இருக்கிற எல்லாருக்கும் பயம், என்னடா அவன் வரலையா, அவன் கீரை கொண்டு வரலையான்னு கேட்டார். கேட்டுட்டு உடனே உள்ளே போனார். கதவை தாப்பா போட்டார். பெரியவா எதுவுமே சொல்லலை. என்ன விஷயம் தெரில. போய் கதவையும் திறக்க மாட்டேங்கிறாரு. கதவை எப்படி உள்ளே உடச்சி போடுறது தெரில அப்படின்னு இவ பார்க்குறா. ஜன்னல் வழியாக தபஸ் பண்ணுறார். தபஸ் பண்ணிகிட்டே இருக்கார். நிஷ்டையில் இருந்துட்டே இருக்கார். ஃபுல்லாக போயிடுத்து. சாயங்காலமும் தியானம், ராத்திரியும் தியானம், மறுநாள் காலையிலையும் தியானம். இவாளுக்கு என்னடா அது, ஏன் பெரியவா இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறா, இன்றைக்கி வரவாளுக்கும் தரிசனம் கொடுக்கல. ஏன்னா சாயங்காலம் பெரியவாளை தரிசனம் பண்ண வரவாள்லாம் திரும்பி போயிடுறான், பெரியவா தியானத்தை இருக்கா, நீங்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இவாளுக்கா சிஷ்யாலாம் மண்டையை போட்டு உடச்சிக்கிறான், என்ன பண்ணுறது எதுன்னு. அப்புறம் மறுநாள் காலையில் தியானத்தை முடிச்சுட்டு வெளியே வர்றார். வெளியே வந்துட்டு அப்படியே சூரியனை பார்க்குறாரு. நமஸ்காரத்தை பண்ணிட்டு இவாளுக்கு கேட்கலாமா இல்லை கூடாதா அந்த தயக்கம். ஏன்னா எப்படி பெரியவாளை போய் எப்படி கேட்குறது, ஏன் நீங்கள் வந்து 24 மணி நேரம் கதவை சாத்தின்னு தியானம் பண்ணீங்கன்னு எப்படி கேட்பா? எல்லாருக்கும் சங்கோஜம், கேட்குறதா வேணாமா கேட்குறதா வேணாமான்னு. அப்போது பெரியவா சொல்கிறா, டேய் பாடுறா, நான் வந்து யார், முற்றும் துறந்த முனிவன், எனக்கு இது எது மேலேயும் ஆசை இருக்கக்கூடாது. 4 நாள் 5 நாள் என்னோடய பக்தன் கொண்டு வந்த கீரையை சாப்பிட்டேன். என் நாக்கு 6வது நாள் அந்த கீரையை தேட ஆரம்பிச்சிடுது. ஆசைப்படலாமா கீரை மேலே நான் ஆசைப்படலாமா? அதனால தான் எனக்கு நானே கொடுத்துருந்த தண்டனை அது. 24 மணி நேரமும் தியானம் பண்ணி அந்த ஆசையை இனிமே நான் வந்து வெட்டிட்டேன் என் வாழ்க்கையில். ஒரு சாதா கீரைங்க, ஒரு கீரைக்கு அவர் தனக்கு கொடுத்த தண்டனை பாருங்கள். அவர் நாக்கு, அதாவது சொல்கிறார், அதுதான் ஒரு சன்னியாசி முற்றும் துறந்தவன்னா எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது. அந்த கீரை வந்து அந்த கீரையோட டேஸ்ட் அவர் நாக்கு கேட்டுதான். அதுக்கு தான் கொடுத்த, தனக்குத்தானே கொடுத்து கொண்ட ஒரு தண்டனை மாதிரி அந்த 24 தவத்தை பண்ணி அப்படி ஒரு கண்ட்ரோல். அதுதான் அதாவது ஏன் மகா பெரியவாளை வந்து நம்ம வாழும் தெய்வம்னு சொல்கிறோம். ஒரு மனிதனாக இருக்கிறவன் வந்து தன்னுடைய ஆசைகளை எப்படி கட்டுப்படுத்தணும், எப்படி அதை அந்த ஆசையை எப்படி ஓவர் கம் பண்ணி வரணும். எப்பவுமே ஒன்று வச்சுக்கோ, நான் நிறைய வாட்டி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் நேயர்கள்ட்ட, ஆசை வேற, ஓகேயா? அதாவது விஷ் வேற, லஸ்ட்டு வேற. விஷுக்கும் லஸ்ட்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. ஆகவே இந்த ஆசை சிற்றின்ப ஆசை, பெரியவா தான் சொல்கிறான், எனக்கு எப்பேற்பட்ட ஆசை இருக்கணும், சிவபெருமானோட இன்னும் நான் தியானிக்கணும், சிவபெருமானோட இன்னும் நான் வந்து என் மனம் லயிக்கணும், காமாட்சியோட இன்னும் என் மனசு வந்து கொள்ள கொள்ளணும், காமாட்சியோட இன்னும் என் மனசு போகணும், அவகிட்டேயே இருக்கணும், அவள் பாதத்தையே நான் இப்படி தான் பேரின்பமாக நான் நினைக்குமே தவிர, சீச்சி கேவலம் இந்த கீரை என் நாக்கை தேட ஆரம்பிச்சிருத்தேன் அப்படின்ட்டு தனக்குத்தானே தன்னை வருத்தி கொண்டு 24 மணி நேரம் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் அந்த தியானத்தை பண்ணி அந்த ஆசையை அறவே அடக்கிறார். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம சில டேகு, என்ன டேகு, இந்த ஈகோ, இந்த ஆணவம், இந்த அகம்பாவம், சும்மா வெத்து பந்தா, இதெல்லாம் மாட்டின்னு திரியிறோம். இதெல்லாம் 10 பைசாவுக்கு உதவாது. அதைத்தான் பொட்டில் அடித்தாத மாதிரி மகா பெரியவா சொல்லிட்டு போனது. மடையா, இதெல்லாம் வந்து ஒன்றுமே நிலை கிடையாது வாழ்க்கையில். வாழ்க்கையில் அதே மாதிரி என்னதான் நம்ம பண்ணாலும் உன் உடம்பு வந்து இந்த மண்ணு தான் திங்க போகிறது. நம்ம இறக்கி ஆக போகிறது மண்ணு தான். அதே மாதிரி எரிச்சிட்டாங்கன்னா அப்படியே சாம்பல் நம்ம அப்படியே தண்ணியோடு கலந்துரும். அதனால தான் இருக்கப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மனிதன் அடுத்தவரை காயப்படுத்தாமல் இந்த மாதிரி ஈகோ, ஆணவம், அகம்பாவம், வெட்டி பந்தா, அது இது துஷ்பிரயோகம், அடுத்தவனை காயப்படுத்துறது, அடுத்தவனை போட்டு வதைக்கிறது, அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யுது, இதெல்லாம் பண்ணாமல் நல்லபடியாக நம்மளுடைய ஆத்மா கரை சேரணும். இருக்கிற காலகட்டத்தில் அடுத்த ஜீவராசி, அதாவது மனிதர்கள் ஒண்டி இல்லைங்க, விலங்குகளுக்கு கூட நம்ம தீமை நினைக்கக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு மகோன்னதமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு லட்சியமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த சம்பவம் நடத்தி காட்டினார் மகாபெரியவர். கீரை, அந்த கீரைக்கு நம்ம நாக்கு வந்து கட்டுப்படலை அப்படின்னா நம்ம என்ன பெரிய பெரிய விஷயத்தை சாதிக்க போகிறோம் வாழ்க்கையில் சொல்லுங்க? ஒரு பெரிய லெவலில் சாதிக்கணும்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன், நம்மளுடைய லட்சியம் எப்படி இருக்கணும் வாழ்க்கையில்? அதே மாதிரி இதெல்லாம் மாயை.
இன்னைக்கு இந்த கறியை சாப்பிட்றோம், மறுநாள் காலையில் வெளியே வந்துடும், அதெல்லாம் எல்லாமே எல்லாம் மாயைகள் உலகத்தில். ஆனால் என்றென்றும் நிலைத்திருப்பது மணிபூரகமாய் சூக்ஷமம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. ஹரவோம் நம சிவாய, வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், எங்கும் நம சிவாயம். அவனே பரம்பொருள், சிவமே பரம்பொருள். அவன்தான் என்னைக்குமே நமக்கு ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. அந்த எல்லா அனைத்து ஜீவராசிகளும் அந்த சிவபெருமானுள் தான் அடக்கம். அதனால தான் சிற்றின்பத்தில் மனம் லயிக்காமல் பேரின்பம் என்பது என்ன? என்னுடைய ஈசன் திருவடி, அதை பற்றிடு மனமே அப்படின்னு மகா பெரியவா வந்து அந்த சிற்றின்பத்தில் மூழ்கி எழாதே மனிதா, இதை விட ஒரு பேரின்பம் என்ன? என்னுடைய தாய் காமாட்சியுடைய பாதம், என்னுடைய தாய் காமாட்சியுடைய மடி, என்னுடைய அப்பன் சிவபெருமானுடைய திருமுடி, அவனுடைய திருவடி, அதுதான் பேரின்பம். அதுக்குத்தான் நம்மளுடைய மனம் லயிக்கணும், அதுக்குத்தான் நம்மளுடைய மனம் போகணும் தெய்வீகத்தில். அதனால்தான் நாட்டு மனதில் இருக்கும் அத்தனை ஆசைகளையும் அடக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு தவநிலையை எட்டி யோக நிலையை, அதுக்காக சாமியார் ஆகணும் இல்லை. அதான் அவர் சொல்றாரு, நான் முற்றும் துறந்தவன், எனக்கு ஆசை வரலாமா கீரை மேலன்றார். அப்புறம் ஒரு சாதா மனிதனுக்கும் ஒரு யோகிக்கும் என்ன வித்தியாசம்? யோகி என்பவன் யார்? முனிவன் என்பவர் யார்? முற்றும் துறந்தவன் தான் முனிவன். நாமெல்லாம் மனிதர்கள், நமக்கெல்லாம் வந்து ஆசை எல்லாமே இருக்கு, லௌகீகத்தில் ஆசை இருக்கு. ஒரு விஷயம் தெரியுமா, இன்னி வரைக்கும் மகா பெரியவா வந்து பணத்தை தொட்டது கிடையாது கையால். அவ்வளோ பேர் வந்து வைப்பாங்க, என் பொண்ணுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் ஆயிருக்கு, எல்லாமே உங்கள் ஆசீர்வாதம் தான் இருந்தாங்க அப்படின்னு. இன்னி வரைக்கும் அந்த மனிதன், அந்த மகா யுக புருஷர் காஞ்சி பெரியவர் தன் கையால் அந்த பணத்தை தொட்டதே கிடையாது. அதுதான் அந்த பேர்பட்ட அந்த ஒரு ஸ்தானம், அந்த பீடத்துக்குண்டான மரியாதை. நம்மை நம்பி வரும் பக்தர்களுக்கு நம்மளால் இயன்ற ஒரு நல்ல வழியை காட்டுவதுதான் அறநெறியாம். அதற்குத்தான் இந்த ஜென்மம் படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குத்தான் என் அன்னை காமாட்சியும் என் அப்பன் ஏகாம்பரேஸ்வரும் இந்த ஜென்மத்தை எனக்கு அளித்திருக்கிறார்கள் என்பதை உள்ளார்ந்து உள்வுணர்ந்து அனுபவத்தோடு தெரிந்து கொண்டு ஒரு குரு மகாபுருஷனாக நமக்கெல்லாம் அவதரித்து அற்புதமான இந்த ஒரு குரு பீடத்தில் அமர்ந்து நமக்கெல்லாம் அருள்பாலிக்கிறார். அதே மாதிரி ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் குழந்தையே இல்லை.
போகாத கோயில் இல்லை, பண்ணாத பிரார்த்தனைகள் எதுவுமே இல்லை. அவர் எப்போ பாரு அவர் வாயை திறந்தாலே வந்து ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா, இதே தான் அவர் வாயில் வந்துட்டுருக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லை இவாளுக்கு, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அழுதுகிட்டே இருப்பா எப்போ பார். என்னென்னா நம்ம என்னென்னா பாவம் பண்ணோம், செல்வம் இருக்குது, நல்ல உத்தியோகம், நல்ல பணம், இத்தனைக்கும் தான தர்மங்களுக்கு வந்து அவள் பற்றாக்குறையே வைக்கலை, அவ்வளோ செஞ்சிருக்கா பரிகாரங்கள். மகா பெரியவாட்ட வரா, இந்த மாதிரி 12 வருஷம் ஆச்சு, ஒரு குழந்தை இல்லை, ஒரு குழந்தை ஒன்றே ஒன்று மகாபெரிவா நீங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வேண்டுதல் பிரார்த்தனை பண்ணி ஒன்றுமே மகாபெரிவா வந்து ஒரே வார்த்தை தான், ஒன்றும் கவலைப்படாத, ரெண்டே வருஷம் குழந்தை பிறக்கும், அது பாலான்னு பேர் வை அப்படின்னார். பொன் குழந்தை பிறப்பா, பாலான்னு பேர் வை. அதே மாதிரி என்ன பண்ணுற, நேராக நம்மளுடைய திருவெண்காடு அங்கே போ, பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கேயே நேராக திருக்கருக்காவூர் போ, கர்ப்பரக்ஷாம்பிகை பார், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு காமிச்சு விட்றார். அவ போகிறா, கரெக்டாக அங்கேயே தங்கி மகாபெரிவா சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 7 வெள்ளிக்கிழமை இருந்து பிரார்த்தனையை முடிச்சுட்டு பண்ணுறாங்க, வராங்க. வந்து கரெக்டாக ஒரே வருஷத்தில் கன்சீவ் வராங்க. அவளுக்கு வந்து இனம் புரியாத சந்தோஷம். எவ்வளோ இந்த 12 வருஷத்தில் எவ்வளோ பிரார்த்தனைகள், எவ்வளோ இது, இந்த மகப்பேறு நம்ம கிடைக்கணுன்ட்டு, சந்தான பாக்கியம் நம்ம கிடைக்கணும்னு என்னெல்லாம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். பெரியவர் இப்படி பண்ணிட்டாரு ஜம்முன்னு அப்படின்னு சொல்லி திரும்பி மகாபெரிவாட்ட போய் கேட்குறா, என்ன காரணம் இது எங்களுக்கு புரியவே இல்லை, நாங்கள் பண்ணாத பிரார்த்தனை கிடையாது, நாங்கள் பண்ணாத கோயிலுக்கு கிடையாது, நாங்கள் போகாத கோயிலுக்கு இல்லை, பண்ணாத தான தர்மங்கள் இல்லை, இது ஏன் இந்த மாதிரி அப்படின்னு உடனே அதுக்கு ஒரு சொல்கிறாரு, இப்போ பார்ப்பா, இந்த ஜென்மத்தில் வந்து உனக்கு இப்படி நடக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி போகணும், இப்படி ஆகும், உனக்கு இந்த காலகட்டத்தில் இப்படி நடக்கும்னு எதுவுமே புதுசாக எழுதலை, எல்லாமே எழுதப்பட்ட விதி. உனக்கு இந்த காலகட்டத்தில் 12 வருஷம் கழிச்சு தான் உனக்கு புத்திரபாகியம் இருக்குது அப்படின்றத நீ பிறந்த அன்னைக்கே பிரம்மன் எழுதிட்டான். அதெல்லாம் நீ என்ன குட்டிக்காரன் அடிச்சா கூட நீ என்ன இப்படி கேட்கலாம், நான் இவ்வளோ தான தர்மம் பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்த அப்புறம் வந்து டப்புன்னு இது நடந்தது, நீ அப்ப உடனே என்ன வந்து நான் என்னவோ பெருசாக உனக்கு வந்து அள்ளி கொடுத்தலாம் நினைக்காத. நீ பண்ண அத்தனை தான தர்மங்களும் நீ பண்ண அத்தனை பீடா பரிகாரங்களும் சேர்ந்து கடைசியாக என்னை வந்து நீ பார்த்து என் மூலமாக இது நடந்திருக்கு, அவ்வளவுதான்.
உனக்கு இப்போ தான் இது நடக்கணும்னு உன்னுடைய ஜாதகத்தில் எழுதப்பட்ட விதி. நீ வந்து பிறந்த அன்னைக்கே வந்து இது எழுதியாச்சு பிரம்மன். அதனால தான் கண்ணை மூடினே எழுதுவாராம் ஒருத்தன் தலையெழுத்து எழுதும்போது. அப்பேற்பட்ட ஒரு 12 வருஷம் புத்திர இல்லாதவங்களுக்கு கரெக்டாக சொன்ன மாதிரி பொன் குழந்தை பிறந்து அதுக்கு பாலான்னு பேர் வச்சு அத்தனை சந்தோஷம். மடத்துக்கு அவர் சொல்கிறார், என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் என்ன செய்யணும் மடத்துக்கு? ஒன்றும் பண்ண வேண்டாம், க்ஷேமமாக இரு, நன்னா இரு, உனக்கு என்ன தோன்றதோ நீ செய். இதுதான் சொல்லுவார் மகாபெரிவா. மகாபெரிவா வந்து நீ வந்து தங்கத்தேர் வாங்க, காமாட்சி அம்மாளுக்கு தங்க கவசத்தை போடு, தங்க மாலை போடு, இதெல்லாம் சொல்லவே மாட்டார். உனக்கு என்ன தோன்றதோ அதை செய். கடவுள் வந்து எப்போவுமே எப்படி தெரியுமா, நான் இன்றைக்கி சொல்கிறேன், கோயிலுக்கு போனால் கூட நான் இன்றைக்கி கடைப்பிடிக்கிறதா தாங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த குரு பக்தி அதுதாங்க. இப்போ நான் கோயிலுக்கு போகிறேன், என் முன்னாடி தெய்வம் இருக்குது, எனக்கு வந்து இதை கொடு அதை கொடு நான் கேட்கவே மாட்டேன். கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வருவேன், அவ்வளோதான். இதுதான் என்னுடைய டியூட்டி. நமக்கு என்ன தரணும் தரக்கூடாதுன்றது கடவுளுக்கு தெரியும். அதனால் அவர்கிட்ட ஒரு நம்ம பிரார்த்தனை பண்ணினா போதும். இது வேணும் அது வேணும்னா நம்ம கேட்கவே வேண்டாம். நமக்கு எது அத்தியாவசிய தேவையோ கடவுள் கண்டிப்பாக அதை செய்வார். அந்த காலம் கனிந்து வரும்பொழுது தான் அந்த அறுவடையை நாம் செய்ய முடியும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்க. அந்த கர்ம பலன் நம்ம அதை வந்து வாழ்க்கையில் கர்ம பலனை அனுபவிச்சு தான் இதெல்லாம் வந்து நம்ம போன ஜென்மத்தோட கர்ம வினை, இதெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. சந்தோஷப்பட்டுக்கோங்க. சில பேருக்கு பண கஷ்டத்தோடு போயிடும், சில பேர் எத்தனை பேருக்கு எத்தனை விதமான துன்பங்கள் இருக்குது, துன்பங்களோட சைஸ் இருக்குது பாருங்க. உங்களுக்கு இத்தோட இது நடக்குதா, தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுன்னு வேண்டிக்கோங்க, நிம்மதியாக கடந்து போயிடுங்க. ஸோ அத்தனை ஜீவராசிகளிடமும் அத்தனை உயரிய பண்போடும் அத்தனை உயரிய நற்பண்புகளோடும் மகாபெரிவா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி அவருடைய மகிமைகளை போற்றும் வண்ணம் இவ்வளவு விஷயங்கள் நடத்திருக்கார். அவர் எப்படி நடத்தினாரு? ஒரு குருவா இருந்து வழிகாட்டி நடத்திருக்கார். ஒரு குருவா இருந்து வழி நடத்திருக்கார். நான் தான் கடவுள், நீ என் காலில் வந்துன்னு சொல்ல, காலில் விழுன்னு சொல்லலை அவர். அந்த அந்த தண்டத்தை எடுத்துட்டு அப்படி ஜம்முன்னு வெளில வருவார் துண்டோட, எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார். அவர் குரு, அவருடைய ஆசி அதுதான்.
இது இது வந்து இதை வாங்கிறதுக்கே நம்ம ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும். இதுவே நீங்கள் செய்த புண்ணியம் உங்களுக்கு தலையத்தில் எழுதியிருந்தாதான் நீங்கள் அவரை போய் பார்க்கவே முடியும். ஃபஸ்ட்டு குருவுடைய கடாட்சம்லாம் அவ்வளோ லேஸ்லாம் கிடைக்காதுங்க. சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அப்படியே கிடையாது. ஜஸ்ட் லைக் தட்லாம் அப்படியே பார்த்துட முடியாது. பிளான் பண்ணுங்களேன். திருப்பதி ஒண்டி திருப்பதி பிளான் பண்ணி எவனும் போனால் சரித்திரமே கிடையாது தெரியுமா? வெங்கடாரதி உங்களை பார்க்கணும் முடிவு பண்ணாருன்னா நீங்கள் அவரை பார்க்கவே முடியும். ஸோ அப்பேற்பட்ட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து சிறிதளவு புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த மாதிரி குருமார்களுடைய அறிவுரையும் குருமார்களுடைய அருளாசியும் நமக்கு கிடைக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த ஜென்மத்தை நல்லதை பண்ணுவோம். உங்களால் முடிந்த நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சேரிட்டி ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹோம். குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. எவ்வளோ பேர் பாபா கோயிலுக்கு போகிறீங்க வியாழக்கிழமைன்னா? எவ்வளோ பேர் ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு போகிறீங்க? எவ்வளோ பேர் ஒவ்வொரு குருமார்களை தேடி போகிறீங்க? அப்போது உங்களால் முடிந்த அன்னதானம். நான் சொன்ன மாதிரி 100 ரூபாய்க்கு ஒரு 5 பொட்டலம் வாங்கிக்கோங்க. 5 பேருக்கு தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம். யாரையுமே பணம் கொடுத்து சோம்பேறியாக்காதீங்க. தர்மம் பண்ணுங்க. தர்மம்னா எப்படி? அவங்க ஆடை கிழிஞ்சிருக்கா, சட்டை வாங்கி கொடுங்க, ஒரு வேஷ்டி வாங்கி கொடுங்க. இதெல்லாம் தான் தான தர்மங்கள், இதெல்லாம் தான் புண்ணியங்கள். அரிசி கொடுங்க, அரிசியை கொடுங்க. வீட்டுக்கு போய் நிம்மதியாக வயிறார சாப்பிட்டோம். பைசா ஒண்டி போடவே போடாதீங்க. பணம் கொடுத்து அவர்களை கெடுக்காதீர்கள். அத்தனை உயரிய பண்புகளையும் அத்தனை உயரிய நற்பலன்களை தந்திரும் இந்த தான தர்மங்கள். அதுதான் நம்மளுடைய காஞ்சி ஜெகத்குரு சொல்கிறது என்னன்னா, உனக்கு என்ன தேவையோ அதை வச்சுண்டு அடுத்த வாளுக்கு தர்மம் பண்ணி பழகு. அந்த தர்மத்தை பண்ணுவதால் நம்மளுடைய தலைமுறைகள், நம்மளுடைய சந்ததியினர் வாழ்வாங்கு வாழ்வர். அதனால தான் வந்து சொல்கிறோம், ஒரு மாதா பிதா செய்யும் நற்காரியங்கள் அனைத்தும் தன்னுடைய சந்ததியினருக்கு அது மேலான நற்பலன்களை தரும். நீ நல்லதை போட்டால் நல்லது வரும், கெட்டதை போட்டால் கெட்டது வரும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதுதான் நம்மளுடைய ஜெகத்குரு சொல்கிறது என்னன்னா, திருப்பி திருப்பி காதில் வாங்கிக்கோங்க நல்லா, தர்மத்தின்படி நட. எக்காரணம் கொண்டும் உன்னுடைய சிறு புன்னகையும் அடுத்தவனை காயப்படுத்தும் அளவில் இருக்கக்கூடாது. எப்பவுமே வாழ்க்கையில் வந்து சுய நினைவோட சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். Self discipline Never ever hurt others. அடுத்தவரை எப்பொழுதும் எந்த கணமும் காயப்படுத்தாதீர்கள். இதை வாழ்ந்தாலே வாழ்க்கை 75% உங்களுக்கு பியூர் ஆகிடும். 25% இந்த குருமார்களை தேடி அவர்களுடைய ஒழுக்க நெறியை பயன்படுத்தி பின்பற்றி வாழ்ந்தால் நம்மளுடைய ஜெகத்குரு காமகோடி பீடாதிபதி சந்திரசேகரேந்திர மகா பெரியவா சுவாமிகள் அருள் பரிபூர்ண கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று கூறி மீண்டும் பக்தி நேரத்திலே உங்களை சந்திக்கிறேன். என்றென்றும் அன்புடன் Veeramani Kannan. இது உங்கள் பக்தி நேரம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.